போங்க போங்க போங்க.
வந்துட்டீங்களா இங்கிருந்து?
ஆன் பண்ணிட்டேன் ஆன் பண்ணிட்டேன் ஆன் பண்ணிட்டேன். நான் வீடியோ எடுக்கிற முதல்ல ஃப்ளைட் மோடு போட்டிருக்கணும்.
ஆமாம்,
மைல்களோடு சேர்த்து எடுத்திருக்கேன், அதனால் பக்காவாக தெரியும்.
அப்படியே அப்படியே அப்படியே.
உள்ள ஒரு பெரிய குடோன் தான் இருக்குது. ம்
அதெல்லாம் சேராது, காலேஜில் சேராது.
அதில் இல்லை, அது எங்கே இருக்குது காலேஜு? இது ஃபுல்லாகவே நம்மளுக்கு பக்காவாக ஃபென்சிங் போட்டிருக்கு சார். அதனால் நம்மளுக்கு ஒரு பிரச்சனை இல்லை.
இது எத்தனை நம்பர்? நூற்றி தொண்ணூறு தொண்ணூற்றி ஏழு கேஸ் லைனு.
ம் ஆமாங்க. ஆ கோல்டன் இதான் அறுதி முடியுது. அப்படியே கொஞ்சம் முன்னாடியே.
அப்படியே டிரான்ஸ்ஃபார்மர் டிரான்ஸ்ஃபார்மர் எடுத்துருங்க அப்படியே.
ஆமாம், டிரான்ஸ்ஃபார்மர்
அந்த பில்டிங் எடுத்துங்க, லொக்கேஷன் கரெக்டாக இருக்கும்.
ரைட்டுங்களா?
கட் பண்ணுங்க.
ஆ.